ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், எலுமிச்சம்பழம் புழிஞ்சதை நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. என்ன செய்யுங்க, ஒரு நாள் ஃபுல்லும் நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க இந்த தண்ணி. ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சம்பழம் வீட்டிலேயே நம்ம புழிஞ்சதை வச்சுருப்போம்ல, அந்த வேஸ்ட்டை என்ன செய்யாதீங்க, தூக்கி போடாதீங்க. அதை நான் இப்போ என்ன செஞ்சேன், அதைத்தான் ஊற்றி இந்த செம்பருத்தி செடியில் எல்லாத்துலேயும் மேலே ஊற்றி விட்டேன். இங்கே பாருங்கள், மாப்பூச்சி எல்லாமே போயிடுச்சு. செம்பருத்தி செடி எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துலேயும் இந்த இப்படி உடல் உடல் இப்படி எடுத்து எடுத்து என்ன செஞ்சேன், இதெல்லாம் அப்படி எடுத்து எடுத்து ஊற்றி விட்டேன். ஊற்றினோடனே பாருங்கள், செடி நல்லா சிறப்பாக இருக்குது. செம்பருத்தி செடியில் அடுத்தாப்புல இங்கிட்டு வெண்டைக்காய் செடியிலையும் அப்படி இருந்துச்சு. இந்த இதுக்கு நடுவில் நடுவில் அப்படி இருந்துச்சு வெண்டைக்காய் செடியில். தெரியுதான்னு பாருங்கள். இதெல்லாம் இப்படி எடுத்துருந்துச்சு. அதில் என்ன செஞ்சுட்டேன், இப்போ ஊற்றி ஊற்றி விட்டேன். இல்லாமல் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள் செடி எல்லாமே. அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, அப்படியே ஊற்றி விடுங்க. எலுமிச்சம்பழத்தில் அந்த சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால செடி நல்லா சிறப்பாக வரும். அதே மாதிரி கத்திரிக்காய் செடியிலையும் மாப்பூச்சி இருந்துச்சு. அதனால் என்னன்னு தெரியல, கத்திரிக்காயெலாம் கொஞ்சம் காய் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் அதில் என்ன செஞ்சேன், இப்படி எடுத்து பார்த்து பார்த்து இதுக்கு நடுவுலலாம் என்ன செஞ்சு விட்டேன், ஊற்றி விட்டேன். நம்ம இலையுமே இந்த பாருங்க, இப்படி இருக்கும்ல இந்த இலை, இந்த இலையில பின்னாடி பாருங்கள், பின்னாடி ஒரு மாதிரி கருப்பாக அடிச்சிருச்சுன்னா அந்த இலையை என்ன செஞ்சுருங்க, கிள்ளி போட்டுருங்க. எனக்கு அப்படி இலை இல்லை, அப்படி இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுருவேன் நான். அதனால் கத்திரிக்காய் செடியுமே அதுக்கு ஊற்றுனீங்கன்னா செடி நல்லா சிறப்பாக வருது. கத்திரிக்காய் செடி இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஒரு மாப்பூச்சி கூட இல்லை. எல்லா இலையிலுமே என்ன செஞ்சு விட்டேன், இப்போ தான் அதை எல்லாத்தையும் எடுத்து என்ன செஞ்சு விட்டேன், மேலே மேலே ஊற்றி விட்டேன். அதில் சிட்ரிக் ஆசிட் இருக்கனால செடி நல்லா சிறப்பாக இருக்குது. தக்காளி செடிக்கும் ஊற்றி விட்டேன். தக்காளி செடிலையும் பாருங்கள், தக்காளி எவ்வளோ சிறப்பாக கிடக்குன்னு பாருங்கள். நல்லா பெருசாகிக்கிட்டு வருது தக்காளி. தெரியுதான்னு பாருங்கள். தக்காளி நல்லா பெருசாகி நான் பழுத்த பிறகு என்ன செய்யணும், பிடுங்கணும். அதேமாதிரி மிளகாய் செடிக்கும் இது வரும். மிளகாய் செடிலையும் மேலே மேலே இந்த இடத்துலலாம் இந்த முனையில தான் வந்து இருக்கும். இந்த பூ வருதுல இந்த இடத்துல தான் இருக்கும். இதில் ஊற்றி விட்டேன். செடி நல்லா சிறப்பாக வந்துருச்சு. உங்களுக்கு கேரட் செடியை காமிக்க நம்மள இங்கே பாருங்கள், ஒரே ஒரு கேரட் செடி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள் கேரட் செடி. நான் இப்போ தான் முத முதல்ல கேரட் செடியவே பார்க்குறேன். 10 விதை போட்டதில் ஒரு விதை முளைச்சி வந்திருக்குது. இதில் உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டு வச்சேன், அதுவும் இப்போ நல்லா தழுத்துருச்சு. அது போக வியூவர்ஸ், இந்த மஞ்சள் கனகாமரம் செடியை கொஞ்சம் கட் பண்ணி எட்டு இருந்தேன், அதை நட்டு வச்சுருக்கேன். எப்படி தழுத்துருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், மஞ்சள் கனகாமரம் குச்சி எட்டு வந்து அதை ஒடிச்சு வச்சு நிழலில் வச்சு வச்சுருக்கேன். இப்போ தழுத்து வருது பாருங்கள்.
எனக்கு மஞ்சள் கனகாம்பரம் வைக்கணும்னு ஆசை. இது ஒரு இடத்துல இருந்துச்சு, ஒடிச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வச்சுருக்கிறது வந்து ரோஸ் கலர் செம்பருத்தி குச்சி. அதை என்ன செஞ்சேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இப்போ தழுத்து வருது. அதை என்ன செஞ்சு நல்லா வந்த பிறகு ஒரு தனியாக தொட்டியில் தூக்கி வைக்கணும். இவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மழை காலத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், எதுனாலும் சரி கட் பண்ணி வச்சு விட்டிங்கன்னா நல்லா செடி சிறப்பாக வரும். கூடுமான வரைக்கும் மழை காலத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், எல்லாமே பதியம் போட்டுக்கிடலாம் செடிகளை. இந்த மல்லிகைப்பூ செடியுமே நல்லா அந்த இலையெல்லாம் உதிர்ந்துட்டு புது இலை வரப்போகுது. பதியம் போட்டிருந்தேன்ல, அதில் புது இலை வரப்போகுது. வரையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. இது வந்து வாளியில் வச்சுருக்கிற நித்திய மல்லி. இதில் எவ்வளோ மொட்டு அடிச்சிருக்குன்னு பாருங்கள். நிறைய மொட்டு வச்சுருக்குது. எவ்வளோ மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள். இதையுமே அப்படி எடுத்து பதியம் போட்டு வச்சது தான். எவ்வளோ நல்லா பெருசாக வந்திருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.